ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னா நாம் தான் அந்த வேலையை பண்ணணுமா, இல்லை மற்றவர்களை வைத்து அதை சாதிக்க முடியுமா? இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைமை குணம், லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறுவனங்களில் பல திறமைகளை உள்ளவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து யாருக்கு எந்த திறமை இருக்கோ அவங்க மூலமாக அதை சாதிச்சுப்பாங்க. ஒரு கதை ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு சிறிய பாதை. அந்த பாதையில் ஒரு பெரிய ஆமை போயிட்டுருக்கு, நிதானமாக போயிட்டுருக்கு. அதுக்கு பின்னால் ஒரு யானை வருது. அந்த யானை அந்த ஆமையாரை பார்த்து, ஆமையாரை ஒதுங்க, நான் மிரிச்சுன்னா தேற மாட்டேரு. அந்த ஆமை திரும்பி பார்த்து, என் ஸ்ட்ரென்த்தை பற்றி உனக்கு தெரியாது, போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குது. அந்த யானை சிரிச்சுட்டு, ஆ எனக்கு வச்சுக்கலாம், எங்கே வரட்டும் அப்படின்னு. நான் இருக்க மலை பகுதிக்கு வாங்க, நாளைக்கு காலையில் நாம் ரெண்டு பேரும் ஈக்குவல் பலசாலின்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். அந்த யானை சிரிச்சுக்கிட்டே பார்த்துருவோம் அப்படின்னுது. நேராக அந்த ஆமை என்ன பண்ணுது, தன்னுடைய காட்டுக்கு போய் அங்கே ஒரு பெரிய ஏரி இருக்குது. அப்போ தான் அங்கே ஒரு பெரிய காண்டாமிருகம் தன்னுடைய காலையில் சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டு தண்ணிக்குள்ளே போயிட்டுருக்கு. அப்போது அந்த ஆமை அந்த காண்டாமிருகத்தை பார்த்து, நாம் ரெண்டு பேரும் போட்டி வச்சுக்கலாமா, ஒரு டக் ஆஃப் வார் வச்சுக்கலாமான்னு கேட்குது. காண்டாமிருகம் அந்த ஆமையை பார்த்து, என் பலம் என்ன, உன் பலம் என்ன, இது எதுக்கு இந்த விபரீத ஆசை உங்களுக்கு? அந்த ஆமை சொல்லுது, இல்லை நாம் ரெண்டு பேருமே சரியான பலம் கொண்டவர்கள் அப்படின்னு இந்த டக் ஆஃப் வார் மூலமாக உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த காண்டாமிருகமும் ஒத்துக்குது. உடனே இந்த ஆமை போய் ஒரு பெரிய கயிறு கொண்டு வந்து அந்த காண்டாமிருகத்தை கொடுத்துட்டு, இந்த வாயில் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, நான் அந்த பக்கம் போயிட்டு ஹாய் அப்படின்பேன், அப்போ நீ இழுக்கணும், நான் அந்த பக்கம் இழுத்துட்ருப்பேன், நம்ம ரெண்டு பேரில் யார் ஜெயிக்கிறேன்னு பார்த்துருவோம். காண்டாமிருகம் தெரியும் தான் தான் ஜெயிக்க போகிறோம், சரின்னு ஒத்துக்குது போட்டிக்கு. அந்த அடுத்த பக்கம் கயிறை எடுத்துகிட்டு நேராக அங்கே யானை காத்துட்ருக்கு இந்த ஆமைக்காக, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குன்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அந்த ஆமை அந்த யானைகிட்ட போய், இந்த பாரு, இந்த கயிறை நீ வாயில் கெட்டியமாக பிடிச்சிக்கணும், நான் அந்த பக்கம் போயிடுவேன், அந்த பக்கம் போயிட்டு அந்த கயிறை நான் பிடிச்சிப்பேன், நான் ஹாய் அப்படின்னு சொல்லும்பொழுது நீ இழுக்கணும். இதை யானையும் தெரியும், யானை ரொம்ப சந்தோஷம் ஒத்துக்குது, ஏன்னா அதுக்கு தெரியும் தான் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ட்டு. சரின்னுட்டு இந்த ஆமை குடுகுடுன்னு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு இடத்துல போய் ஒழிக்குது. ஒழிஞ்சிக்கிட்டு ஹாய் அப்படின்னு சத்தம் போடுது. யானை இழுக்க, காண்டாமரம் இழுக்க, அந்த ரோப்பை கடைசியில் ரெண்டுமே வின் பண்ணலை, நான் ஈக்குவல். உடனே அந்த ஆமை அந்த யானைகிட்ட போயிட்டு, இப்போ ஒத்துக்கிறீரா, நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவல்? ஆமாம் ஆமாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆமை அந்த காண்டாமிருகத்தை போயிட்டு, இப்போ வந்து ஒத்துக்கிறீங்களா, நம்ம ரெண்டு பேருமே ஈக்குவல் பலத்தில்? ஆமாம் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் எதனால் இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, புத்திசாலித்தனம்னு ஒன்று உண்டு, டாக்ட்னு சொல்லுவாங்க, TACT, சாதுரியம்னு சொல்லுவாங்க. நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா யாரை கொண்டு நம்ம ஜெயிக்க முடியும்? யாராவது இந்த கருத்தை பற்றி சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அதிகாரம் 52, தெரிந்து விளையாடல், குறள் எண் 517. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். திரு சேயோன் அவருடைய பொருள், இந்த தொழிலை இத்தகைய முறையால் இவன் முடிப்பான் என்பதை நன்றாக தேர்ந்து தெளிந்த பின்னர் அந்த தொழிலை செய்யும் பொறுப்பினை அவனிடம் விட்டுவிட வேண்டும். இப்போ ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதையில் ஒரு கருத்து சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு திருக்குறள் இருக்குது. இப்போ நம்ம பல விஷயங்கள் நம்ம செய்கிறோம் ஒரு நாளைக்கு. எல்லாம் நாம் தான் செய்ய முடியும், என்னால் தான் முடியும், அதை விட்டு கொடுக்க மாட்டேன். நம்மளோட பெட்டர் பீப்புள் இருப்பாங்க, அவங்கள நம்ம செய்ய விடணும், அவங்க செய்ய தூண்டணும், அவங்க செய்வதற்கு உற்சாகப்படுத்தணும். அப்போ தான் நாமும் மேலே வர முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை தானே செய்யணும், ஏன்னா மற்றவங்க பேர் போயிடக்கூடாது. அப்படி செஞ்சால் இவரும் வளர மாட்டார், அவங்களும் வளர மாட்டாங்க. இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள் உங்கள் குழந்தைகள்கிட்ட, அதுக்கப்புறம் இந்த குறளை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் இந்த பொருளை சொல்லுங்கள். அதை சொல்லிவிட்டு அவங்கள டிஸ்கஷன் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் சாதிக்க வேண்டிய சாதனைகள் நீங்களாக செய்யணுமா, இல்லை அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்களா, ஒரு லிஸ்ட்டு போடுங்க. ஆக மொத்தத்தில் சாதனைகளையும் படைக்க வேண்டும், ஒரு ஹியூமன் ரிசோர்ஸஸ் டெவலப்மெண்ட்டும் வேணும் என்ற கருத்தை பதிவு பண்ணுங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்லும் பொழுது அதற்கு ஒரு மூல நூல் திருக்குறள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் டீச்சர்களுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.